Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரவையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஃபில்லிங்கான மாலை நேர உணவு எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி ரவை, எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கிதுங்க. இட்லி ரவைன்னு பேக்கெட்டில் விற்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி வாங்கிக்கிங்க, இல்லாட்டி நார்மல் ரவையிலையும் இதை நீங்கள் செய்யலாம். இது கொஞ்சம் அரிசி உடைச்சது நொய் மாதிரி இருக்கும். இட்லி அரிசியை தான் உடச்சி எடுத்தது. நீங்கள் அதே இட்லி அரிசியை நல்லா கழுவி காய வச்சு அதை மிஷினில் கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஹெல்த்தியாக ஆரோக்கியமான உணவாக செஞ்சு தரலாம். இப்போ இதில் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், அப்படியே ஊறட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உடைச்ச உளுத்தம்பருப்பு இல்லை முழு உளுத்தம்பருப்பு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து உளுத்தம்பருப்பு செவந்து நல்லா சீரகம் கடுகு பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயும் பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. கேரட்டை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி ரவை எடுத்தோம். அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு இதில் நம்ம ஊற வச்ச இட்லி ரவையை சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் நார்மல் ரவையை சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே வறுத்த ரவையை சேர்த்துக்கங்க. இப்போ ஊற வச்ச இட்லி ரவையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அடுப்பை மீடியமாக வச்சு மூடி வச்சிடுங்க. அப்படியே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி வெந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அப்படியே மூடி இறக்கி வச்சிடலாம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும்.
இது மாதிரி மூடி இறக்கி வச்சிடுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே திறந்துட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓரளவுக்கு ஆறி இருக்குது. ரொம்ப ஆறிடுத்துனா பிடிக்க வராது. அதனால் கையை தண்ணியில் நனைச்சிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கங்க. இல்லாட்டி சின்ன சின்ன உருண்டைகளாகவும் உருட்டி எடுத்து இது மாதிரி பிளேட்டில் அடுக்கி வச்சு இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இட்லி பிளேட்டை திருப்பி போட்டு இருக்கேன். இப்போ அதில் இந்த பிளேட்டை மேலே வச்சு மேலே நீராவி சொட்டாமல் இருக்கிறதுக்கு வாழையில இருந்ததுன்னா போட்டுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இவங்க வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மூணு உரிச்ச பூண்டையும் சேர்த்து லைட்டாக ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் தொட்டு சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இது லைட்டாக ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இவங்களோட அரைக்கப்பளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் மைய ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு மஞ்ச பிறகு இதில் வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு ஒரு அரைக்கப்பளவுக்கு சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் திக்கான சட்னியை அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இந்த பதத்துக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி இருந்தால் தான் தொட்டு சாப்பிட ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் தாளிப்பு சேர்த்து கலந்து எடுத்திங்கன்னா சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வேக வச்சவங்கள திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இது லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம அரைச்ச வேர்க்கடலை சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும் போங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒன்று புட்டு காட்டுறேன். இது நம்ம வெஜிடபிளாக நல்லா வதக்கிட்டு சேர்த்ததுனால நல்ல மணமாக ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லாகிடும். அந்த அளவுக்கு சுவையாக அருமையாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.